நான் இருபது லட்சம் வின் பண்ணி இருக்கிறேன். ஒரு ஐபோன் எனக்கு ஃப்ரீயா கிடைச்சிருக்குது.
ம்.
அதாவது அஹ், ஐந்தாம் மாதம் அஹ், ஐந்தாம் மாதம் நாலாம் தேதி என்று நடத்தப்பட்ட டயலாக் மெகாவாசனா சீட்டெழுப்பால உங்களோட இலக்கத்துக்கு ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பணப்பரிசுக்கும் ரூபாய் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஐபோனுக்கு தெரிவு செய்யப்பட்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தோம்.
ம். ம்.
உங்களோட தேசிய அடையாள அட்டை எடுத்துக்கிட்டு எங்களுடைய டயலாக் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது.
எவ்வளோ ஹாப்பியான நியூஸ். காலையிலேயே கால் பண்ணுறாங்க, டயலாக்ல இருந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, நான் இருபது லட்சம் வின் பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு ஒரு ஐஃபோன் கிடைச்சிருக்குது. ஆனால் என்ன கவலைன்னு சொன்னால், அவங்க சொன்ன டைமில் அந்த இடத்துக்கு போயிட்டு நான் அந்த ஐஃபோனையும் அந்த இருபது லட்சத்தையும் நான் எடுக்கலை. இந்த கோலை கேட்டதும் எனக்கு ஒன்றே ஒன்று தான் ஞாபகம் வருது, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. எனக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வாட்டி இதே கோல், ஏங்க நீங்க வின் பண்ணிட்டீங்க, வின் பண்ணிட்டீங்க, வின் பண்ணிட்டீங்க, எத்தனை லட்சத்தை தான் நான் வின் பண்றது, போதும் எனக்கு இதுக்கு மேல. முதல் விஷயம், இந்த கோல் ஒரு ஒஃபிஷியல் அல்லது ரைட் ஒரு கம்பெனியில இருந்து வந்த கோலா என்று சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு ஸ்கேம்.
Ayubowan. Welcome to Dialog.
இப்போ நான் சைடாக இதுக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டிருக்கிறேன். என்னோட சைடால் டிஸ்பிளே பண்ணிட்டு சார் உங்களோட நம்பரை வந்து புக் பண்ணுவாங்க.
ம்.
சாருக்கு வந்து அப்படி ஏதாவது மெகா வாசனால் அப்படி ஏதாவது வினிங் சான்ஸ் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா சாருக்கு கால் வரும். பதினேழு எழுபத்தேழு என்னோட ஹாட்லைன் நம்பர் தான் கால் வரும் sir.
Okay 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 thank you.
Thank you sir, எங்களை இன்ஃபார்ம் பண்ணதுக்கு. நான் இதுக்கு கம்ப்ளைண்ட் போட்டிருக்கிறேன்.
அதாவது நம்மளை முதலாவது என்ன பண்ணுவாங்கண்டா, ஒரு இருபது லட்சம் வந்திருக்குது, அது வந்திருக்குது, இது வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளை அப்படியே ஏத்தி விடுவாங்க.
திருப்பதி உண்டியலில் இருபது லட்சம் ரூபாய் ஒரே கட்டாக இருந்தது. காணிக்கை செலுத்தியது யார் என்று தெரியவில்லை.
நம்மளும் இருபது லட்சமா என்று சொல்லிட்டு வாயை திறந்து பார்க்குற அதே நேரத்தில் சொல்லுவாங்க, இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி நீங்க எடுக்கலண்டா இது உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படியா, பன்னெண்டு மணிக்கு முன்னாடியா, அப்ப என்னதான் செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பதறுவோம். பதற நேரம் சொல்லுவாங்க, ஓகே ஒரு ஒரு லட்சம் ரூபா காசை போட்டுடுங்க, அந்த இருபது லட்சம் வரும். அட இருபது வருதே, ஒன்று தானே போகுது என்று யோசிப்போம். யோசிச்சுட்டு நம்மளும் காசை போடுவோம். பின்னாடி
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இந்த கிரைம் இப்போ மட்டும் இல்லை, வித்தியாசமான வழிமுறைகள்ல ரொம்ப வருஷங்களாக தொடர்ந்து கொண்டே இருக்குது. இப்போ அண்மையில கூட எனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் இருந்து ஒரு மெசேஜ் வருகிறது. ஒரு தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட இருந்து அவருடைய ஐடியில இருந்து ஒரு மெசேஜ் வருது, நான் ஒரு காம்படிஷன்ல கலந்து கொண்டு இருக்கிறேன், ஸோ எனக்கு ஓட் பண்ணணும், கொஞ்சம் ஓட் பண்ண முடியுமா? நானும் யாரா இது, என்னடா விஷயம் சொல்லிட்டு கேட்டுட்டு ஓகே என்ன பண்ணணும் என்று கேட்கிறேன். ஸோ அவங்க சொல்றாங்க என்னடா, ஓட் பண்ணணும், ஸோ ஓட்டுக்கு ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டையும் அதில் பாஸ்வேர்டையும் மட்டும் அனுப்பி விடுங்கன்னு சொல்கிறாங்க. என்னை பார்த்தா என்ன தோணுது உங்களுக்கு? ஸோ இன்றைக்கு வரங்காட்டியும் இந்த சைபர் கிரைம் என்று சொல்றது பல வித்தியாசமான வழிமுறைகளில் பல வித்தியாசமான வியூகங்களை நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைடா நமக்கு தெரியல, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது, அப்படியான விஷயங்கள் வார நேரம் நம்ம எது எப்படி நம்ம அதிலிருந்து தப்பிச்சு கொள்றது. எனக்கு பிரச்சனை வந்துட்டுதுன்னா நான் என்ன பண்ணணும், அல்லண்டா என் பக்கத்து வீட்டாளுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டுது, அவங்க கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன அட்வைஸ் கொடுக்கலாம், அவங்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களை எப்படி கைட் பண்றது. எங்களோட ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தருக்கு சைபர் கிரைம்ல ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டாருந்தா இப்போ நம்ம என்ன பண்றது, இப்படியான விஷயங்கள் தெரியாது. இந்த ஷோர்ட் கோர்ஸையும் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன், இதையும் நீங்க சேர்ந்து படிச்சு பார்க்கலாம். ஸோ குற்றவாளிகள் என்பவர்கள் ரைட், முகத்துல மச்சத்தை வச்சுக்கொண்டு, ரைட், பெரிய மீசையை வச்சுக்கொண்டு, கையில கத்தியை வச்சுக்கொண்டு ஏ என்று சொல்லி மிரட்டி பேசுறவங்களா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலந்தான் ஏமாற்ற.
இங்கிதமாக அழகாக பேசுறவங்களா கூட இருக்கலாம். ஒன்னே ஒன்று, அவதானமாக இருப்போம். நன்றி.